Hi friends, welcome to myexam100. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு முக்கியமான தகவல் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இது போல் பலவிதமான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க வீடியோக்கு கீழே உள்ள சோப்பில் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ முத்திரை கொல்லர் பணி. ஸோ நிறைய பேர் இதுக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க, ரிசல்ட்டு பாஸும் ஆகிருப்பீங்க. அதே நேரத்தில் இப்போ அவங்களுக்கு 28ஆம் தேதி இன்டர்வியூன்னு லெட்டரும் போயாச்சு. ஸோ இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, தொழிலாளர் துறையிலேருந்து அதிரடியாக ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ முத்திரை கொல்லர் பணிக்கான தேர்வு நடவடிக்கைகள் அனைத்தும் ரத்து, தொழிலாளர் துறை அறிவிப்பு. தினத்தந்தி பேப்பரில் 11ஆம் பக்கத்தில், சென்னை பேப்பரில் இது வந்திருக்கு. ஸோ எனக்கே தெரியாது, நான் சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க இதை எடுத்து காட்டினாங்க. தொழிலாளர் துறையின் உதவி கமிஷனர் நீலகண்டன் சொல்லியிருக்கிறாரு, சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை மற்றும் வேலூர் ஆகிய மாவட்டங்களை உள்ளடக்கிய சென்னை கூடுதல் தொழிலாளர் கமிஷனர் மண்டலம், அதாவது ஒரு மொத்தம் 4 சோன் இருக்குது. Chennai zone, Madurai zone, Coimbatore zone, Trichy zone. இந்த 4 சோனில் தான் அத்தனை மாவட்டமும் அடங்கும். ஸோ இப்போ இவங்க சொல்லியிருக்கிறது சென்னை சோன் மட்டும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு அடிக்கடி அறிவிப்பு வெளியிட்டு அதனால் விட்டுட்டு கடைசியில் ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி மறுபடியும் ரீநோட்டிஃபிகேஷன் விட்டாங்க. அதுக்கு ஒரு எக்ஸாம் டிசம்பர் 2ஆம் தேதி நடந்து டிசம்பர் 12ஆம் தேதி ரிசல்ட்டு முடிவும் வெளியிட்டாங்க. ஸோ இப்போ 2 நாளுக்கு முன்னால் கூட மார்க் ஷீட்டு கூட வெளியிட்டாங்க. ஸோ இப்போ இந்த அறிவிக்கைகள், எழுத்து தேர்வு, நீங்கள் எழுதுனதுக்கான ரிசல்ட்டு, மற்ற 28ஆம் தேதி இன்டர்வியூ லெட்டர் அனுப்பியிருக்காங்க, அது எல்லாத்தையுமே கேன்சல் பண்ணுறதா அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது சென்னை பேப்பரில் மட்டும் இருக்குது. நான் மற்ற பேப்பரில் பார்த்தேன், மற்ற சேலம் பேப்பர் பார்த்தேன், அதில் இல்லை. ஸோ அதனால் இது வந்து சென்னை சோனுக்கு மட்டுமா இல்லைனா எல்லா சோனுக்குமே இந்த ரத்து செல்லுபடி ஆகுமா அப்படிங்கிறது தெரியல. ஸோ இப்போ லீவ் ஹாலிடேஸுங்கிறனால ஸோ ஒர்க்கிங் டேஸில் கேட்டு சொல்கிறேன். ஸோ எந்த நம்பர், அதாவது எந்தெந்த மாவட்டத்துக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்கறனாலும், நம்ம இதுக்கு முன்னாடி வந்து மார்க் லிஸ்ட்டுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதிலே வந்து அத்தனை மாவட்டத்துக்கான நம்பரையும் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த வீடியோ நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். ஒருவேளை நீங்கள் கால் பண்ணி கேட்கணுன்னாலும் அந்த நம்பரை ஒர்க்கிங் ஹவர்ஸில் ஒர்க்கிங் டேயில் கால் பண்ணி கேளுங்க. அந்த வீடியோவில் எல்லா மாவட்டத்துக்கான நம்பர், எல்லா சோனுக்கான நம்பர் எல்லாமே தனித்தனியாக அட்ரஸ் வாரியாக எல்லாமே இருக்குது. ஸோ இப்போ அந்த பேப்பரில், சென்னை பேப்பரில் சென்னை சோன் மட்டும் கொடுத்துருக்காங்க. மற்ற பேப்பரில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நான் சேலம் பேப்பரில் பண்ணேன், இந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஒருவேளை நாளைக்கு கூட பேப்பரில் வரலாம். நிர்வாக காரணத்தினால ரத்து செய்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நம்ம எந்த எக்ஸாம் எந்த இதுக்கு வேலைக்கு அப்ளை பண்ணாலுமே அதில் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க, என் நேரத்திலும் ஒத்தி வைக்கவோ இல்லைன்னா ரத்து செய்யவோ செலெக்ஷன் கமிட்டிக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை எல்லாமே பார்த்துருப்பீங்க, சிலவங்க பார்க்காம கையெழுத்து போட்டிருப்பீங்க. எல்லாருமே அதை ஒத்துக்கிட்டு தான் கையெழுத்து போட்டு தான் அனுப்புவாங்க. ஸோ அதை மேக்ஸிமம் யாரும் இந்த மாதிரி பண்ணதில்லை. ஸோ அதை இவங்க சாதகமாக பயன்படுத்தி இதை வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. ஸோ இத்தனை பேர் கஷ்டப்பட்டு எக்ஸாம் எழுதி அங்கே போய் கஷ்டப்பட்டு எழுதி படித்து இப்போ இன்டர்வியூ ரிசல்ட்டு பார்க்குறக்கே அலைஞ்சு திரிஞ்சு ரிசல்ட்டு பார்த்து எவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணியிருப்பாங்க. இப்போ வந்து திடீர்னு ரத்துன்னு சொல்கிறாங்க.
ஸோ அடுத்ததாக இதுக்கு என்ன ஆப்ஷன் இருக்குது, வேறு ஏதாட்டும் அறிவிப்பு விடுவாங்களா, இதை பற்றி என்ன அப்டேட் இருக்குது, எல்லாத்தையும் நம்ம கேட்டு நான் அடுத்து தனி ஒரு வீடியோ போடுறேன். ஸோ நீங்கள் கமெண்டில் கேட்காதீங்க, நான் இந்த ஊருக்கு நான் அப்ளை பண்ணேன், எனக்கு ரத்தா இல்லையான்னு கேட்காதீங்க. இப்போதைக்கு இந்த சென்னை சோனில் உள்ள அந்த மாவட்டம் மட்டும் சொல்லியிருக்காங்க பேப்பரில். இன்னும் மற்ற மாவட்டத்துக்கு பேப்பரில் எதுவும் வந்த மாதிரி தெரில. ஸோ அவங்ககிட்ட கால் பண்ணி கேட்டால் தான் தெரியும். ஸோ நான் உங்களுக்கு கால் பண்ணுறதுக்கு நம்பர் எல்லாம் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த அதில் உங்கள் மாவட்டத்தோட நம்பர் நீங்கள் எடுத்து நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். ஒர்க்கிங் ஹவர்ஸில் இன்றைக்கி கிறிஸ்மஸ், ஸோ யாருமே எடுக்க மாட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஏமாற்றமாக தான் இருக்கும். ஸோ அதனால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ண வேண்டாம், ஷேர் பண்ணிடுங்க. ஸோ இது வந்து முத்திரை கோளர் தொழிலாளர் துறையில் வந்து முத்திரை கோளருக்கு மட்டும்தான் இந்த இது. ஸோ மற்ற டிபார்ட்மெண்ட்டுக்கான ரிசல்ட் இன்னும் இனிமேல் தான் வரும். ஸோ அதில் இந்த மாதிரி எதுவும் தப்பு இருக்காது அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ எதுக்காக இந்த ரிசல்ட்டை தள்ளி வச்சாங்க, அதாவது ரத்து பண்ணிட்டாங்க, தள்ளினா வைக்கல, ரத்தே பண்ணிட்டாங்க. ஸோ எந்த ரீசன், கரெக்டான ரீசன் அவங்க இன்னும் சொல்லலை. ஸோ கட்டாயம் நம்மளுக்கு சொல்லி தான் ஆகணும். ஏன்னா நீங்கள் ஒவ்வொருத்தரும் எக்ஸாம் எழுதிருக்கீங்க, நீங்கள் ஒவ்வொருத்தரும் தேடி போய் எழுதிருக்கீங்க. ஸோ அதனால் அவங்க பதில் சொல்லி தான் ஆகணும். ஸோ சரியான பதில் தெரிஞ்சோன்னு நான் ஒரு வீடியோ போடுறேன் இதுக்கு. Okay friends, thank you.